மக்களே, இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி லேண்ட் ஏரியா. கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வரும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு கார் நிறுத்துகிற மாதிரி அழகான ஒரு கார் பார்க்கிங்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் ரெண்டு போர்ஷன். அதுக்கு மேலே சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு போர்ஷன் இருக்குது. கரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பதாயிரம் ரூபா வாடகை வந்துட்டு இருக்குது. பில்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. Seven years building, land approved, building approved. Road வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ரோடு, தேர்ட்டி ஃபீட் ரோடு நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப அழகாக வந்துருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஏரியாவும் ரொம்ப பெரிய பெரிய பங்களா டைப்பில் வீடுகள் கட்டிட்டு இருக்காங்க. செவன் இயர்ஸ் பில்டிங் நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து இது ரொம்ப அட்டகாசமாக ரொம்ப குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனு. ஃபுல்லாக மணலில் கட்டின வீடு. அதனால் ரொம்ப தரமாகவும் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்கனால இந்த பில்டிங் சூப்பராக இருக்குது. செவன் இயர்ஸ் பில்டிங் தான், ரொம்ப பழைய பில்டிங் இல்லை. தெரிவித்த மாதிரிலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குது. நம்ம வீட்டை பார்த்துட்டோம். இந்த க்ரீன் கலர் வீடு தான் சேல்ஸுங்க. மொத்தம் நாலு போர்ஷனுக்கு இப்போதைக்கு நாற்பதாயிரம் ரூபா கரண்ட்டில் வாடகை வருது. தயவுசெய்து இந்த பக்கம் கிட்டங்களில் என்ன வீடுகள் இருக்குது, எப்படி இருக்குதுன்னு ஒரு சின்னதாக ஒரு ரிவ்யூ பண்ணிடுவோம் பாருங்க. பாருங்க, பக்கம் கிட்டங்களில் வீடுகள் நிறைஞ்ச பகுதி, ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி, ரொம்ப வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஏரியாவாக இந்த ஏரியா இருக்குது. மேற்கொண்ட விவரங்களுக்கு தெருல தெரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டோட ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, மூணாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, நாலு போர்ஷன், நாற்பதாயிரம் வாடகை. இது சம்மந்தமாக ஏதாச்சும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் தெரியல தெரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள், புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அட்டகாசமான ஒரு அழகான பில்டிங்.